எங்கள் மீது என்ஐஏ ரெய்டு நடத்தப்பட்டுள்ளது. நாங்கள் பிரிவினைவாத இயக்கமா இல்லையா என்று அந்த அமைப்புக்கு தெரியாதா என நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் கேள்வி எழுப்பியுள்ளார். நாம் தமிழர் கட்சி பிரிவினைவாத இயக்கம் என்றும் அக்கட்சியை கண்காணிக்க வேண்டும் என்றும் திருச்சி எஸ்பி வருண்குமார் கூறியுள்ளார். எதை வைத்து அவர் பிரிவினைவாதம் என்கிறார் என்பது தெரியவில்லை. வெகு நாட்களாக எங்கள் கட்சியை அவர் கண்காணித்துக் கொண்டுதானே இருக்கிறார். இந்திய அரசியல் சட்ட அமைப்பின் அடிப்படையில் தேர்தல் ஆணையத்தில் பதிவு செய்துள்ளோம். பதிமூன்று ஆண்டுகளாக அரசியல் கட்சியாக நடத்துகிறோம். மக்கள் இயக்கம் இது. மக்களை சந்தித்து தேர்தலில் போட்டியிட்டுள்ளோம். தேர்தல் கமிஷனே சின்னம் ஒதுக்கி தந்துள்ளது. தமிழகத்தில் முப்பத்து ஆறு லட்சம் வாக்குகள் வாங்கி மூன்றாவது பெரிய கட்சியாக இருக்கிறோம். தனித்து போட்டியிட்ட போது அங்கீகாரம் பெற்றுள்ளோம். திடீரென பிரிவினைவாத இயக்கம் என்றும் அதை கண்காணிக்க வேண்டும் என்றால் வருண்குமார் தான் நாட்டை ஆளுகிறாரா? எங்கள் மீது ஏற்கனவே என்ஐஏ எனும் தேசிய புலனாய்வு அமைப்பு சார்பில் ரெய்டு நடத்தப்பட்டுள்ளது. நாங்கள் பிரிவினைவாத இயக்கமா இல்லையா என அந்த அமைப்புக்கு தெரியாதா? அடிப்படை தகுதியில்லாமல் வருண்குமார் பேசுகிறார் என்றும், என் மொழி tamil, நான் தமிழில் பேசுவதால் tamil இனவாதி என்றால் ஹிந்தி சமஸ்கிருதம் படி என சொல்வது இனவாதம் இல்லையா? உலக மொழிகளில் tamil தொன்மையானது, மூத்த மொழி tamil. எங்கள் நாட்டில் இருப்பது எங்கள் நாட்டில் இருப்பது பெருமை என பிரதமர் மோடி பேசுகிறார். அது tamil இனவாதம் தானா? ஹிந்தி மொழியின் தொன்மையை தமிழிலிருந்து அறியலாம் என்கிறது, அதுவும் tamil இனவாதம் தானா? வருணுக்கு மட்டும்தான் மனைவி பிள்ளைகள் உள்ளனரா? எங்களுக்கு இல்லையா? என் குடும்பத்தினரையும் கட்சி நிர்வாகிகளையும் அவர் இழிவாக பேசுகிறாரே, இதை அவர் நிறுத்த மாட்டாரா என்றும் சீமான் கூறியுள்ளார். தமிழகத்தில் புதிதாக எழுநூற்று நாற்பத்தி எட்டு பேருக்கு ஹெச் I V பாதிப்பு கண்டறியப்பட்டு கூட்டு மருத்துவ சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது என்று மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் கூறியுள்ளார். திமுக ஆட்சியை வீட்டுக்கு அனுப்பும் வரை ஓயமாட்டோம் என்று முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவின் நினைவிடத்தில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் அக்கட்சியினர் உறுதிமொழி எடுத்துக் கொண்டனர். தீய சக்தியை விரட்டியடிக்க, குடும்ப ஆட்சியை வீட்டுக்கு அனுப்ப எம்ஜிஆர் ஜெயலலிதா வழியில் உழைப்போம். பொய்யான வாக்குறுதிகள் தந்து மக்களை ஏமாற்றி வரும் பொம்மை முதல்வர் ஆட்சிக்கு முடிவு கட்டுவோம். தந்தை முதல்வர், மகன் துணை முதல்வர், அதிகாரம் செலுத்தும் மருமகன் என போலி திராவிட மாடலின் பொய்முகத்தை மக்கள் மத்தியில் தொடர்ந்து அம்பலப்படுத்துவோம். குடிநீர் கட்டணம், சொத்து வரி, பால் விலை, மின் கட்டணம், பேருந்து கட்டணங்களை உயர்த்தி ஏழைகளின் வயிற்றில் அடிக்கும் தந்திர மாடல் ஆட்சியை வீட்டுக்கு அனுப்புவோம். எங்கும் கஞ்சா போதையால் தமிழகமே தத்தளித்து வருகிறது. இதற்கு காரணமான திமுக அரசை வீட்டுக்கு அனுப்பும் வரை ஓயமாட்டோம். வரும் சட்டசபை தேர்தலில் வென்று மீண்டும் ஜெயலலிதா ஆட்சி அமைப்போம் என்றும் உறுதிமொழி எடுத்துக் கொண்டுள்ளனர்.
தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது கடலூரில் நூறு ஆண்டுகள் காணாத வெள்ளம் ஏற்பட்டுள்ளது. வெள்ளம் குறித்த வெள்ளம் குறித்த முன்னறிவிப்பு மக்களுக்கு தெரிவிக்கப்படவில்லை. இது குறித்து முதலமைச்சரிடம் விவாதிப்போம். இரண்டாயிரம் ரூபாய் நிவாரணம் போதாது. வீடு இழந்தவர்களுக்கு வீடு கட்டி கொடுக்கவும் சேதமடைந்த பொருட்களை அரசு வாங்கி கொடுக்கவும் காங்கிரஸ் அறிவுறுத்தும். சட்டசபையில் காங்கிரஸ் சார்பில் கேள்வி எழுப்புவோம். இயற்கை சீற்றத்தால் மக்கள் வேதனையில் உள்ள நிலையில் இதில் அரசியல் செய்வது கண்டிக்கத்தக்கது. அமைச்சர் மீது சேற்றை வீசியது பாஜகவை சேர்ந்தவர்கள். சாத்தனூர் அணை திறப்பது தமிழக அரசின் முடிவுதான். அதை திறந்துவிட்டது தவறுதான். அங்குள்ள பொதுப்பணித்துறை பொறியாளர், நீர்வளத்துறை அமைச்சர் ஆகியோர் என்ன செய்தனர் என்ற கேள்விகளை நாங்கள் கேட்க உள்ளோம். யார் தவறு செய்தாலும் கட்டாயம் நடவடிக்கைக்கு உள்ளாக்கப்படுவர் என்றும் செல்வ பெருந்தகை பேசியுள்ளார். அத்துடன் தூத்துக்குடி, சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு வெள்ள பாதிப்பிற்கு நிவாரணமாக இருபத்தி ஒன்பதாயிரம் கோடி ரூபாயை மத்திய அரசிடம் மாநில அரசு கேட்டது. தமிழகத்தில் அரசியல் செய்யும் annamalai அது மீட்டு தரவில்லை. மதுரையில் பிறந்த நிர்மலா சீதாராமன் அதில் ஆயிரம் கோடி ரூபாய் கூட கொடுக்கவில்லை. இப்போது இரண்டாயிரம் கோடி ரூபாய் தமிழக அரசு கேட்டுள்ளது. அதில் முதலில் ஆயிரம் கோடி ரூபாயை தர பிரதமரிடம் annamalai வலியுறுத்த வேண்டும். தற்போது ஏற்பட்டுள்ள புயல் மழை வெள்ளத்தை பேரிடராக அறிவித்து மத்திய அரசு நூறு சதவீதம் நிவாரண நிதி கொடுக்க வேண்டும் என்றும் செல்வ பெருந்தகை பேசியுள்ளார். திமுக அமைப்பு செயலர் ஆர் எஸ் பாரதி அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில் பொதுக்கூட்டங்கள், நிகழ்ச்சிகளில் பொதுமக்களுக்கு சிரமம், போக்குவரத்துக்கு இடையூறு ஏற்படுத்தும் விதத்தில் பேனர், கட் அவுட், பிளக்ஸ் போர்டுகள் வைக்கக்கூடாது. பொதுக்கூட்டம் அல்லது நிகழ்ச்சி நடக்கும் இடத்தில் ஒன்று அல்லது இரண்டு பேனர்கள் உரிய அனுமதி பெற்று பாதுகாப்பாக வைக்கலாம். இந்த அறிவுரையை யாரேனும் மீறினால் அவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று முதலமைச்சர் மு க stalin கூறியிருந்தார். இந்த அறிவுரையை ஒரு சிலர் பின்பற்றாத வகையில் நடந்து கொள்வதாக தகவல்கள் வந்துள்ளன. இது கட்சி கட்டுப்பாட்டை மீறும் செயல். வரும் காலங்களில் முதல்வர், துணை முதல்வர் மற்றும் அமைச்சர்கள் பங்கேற்கும் நிகழ்ச்சிகளில் இடையூறு ஏற்படுத்தும் விதத்தில் பேனர், கட் அவுட்டுகள், பிளக்ஸ் போர்டுகள் வைக்கக்கூடாது. இந்த அறிவுரையை யாரேனும் மீறினால் அவர்கள் மீது கண்டிப்பாக நடவடிக்கை எடுக்கப்படும் என்று கூறியுள்ளார். வேலைவாய்ப்பின்மை அதிகரித்துள்ள நிலையில் காலி பணியிடங்களை நிரப்ப நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தமிழக அரசுக்கு சென்னை உயர்நீதிமன்றம் அறிவுறுத்தியுள்ளது. உத்தரப்பிரதேச மாநில காங்கிரஸ் கமிட்டியை கூண்டோடு கலைப்பதாக அக்கட்சி தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே அறிவித்துள்ளார். உத்தரப்பிரதேசத்தில் முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத் தலைமையில் பாஜக ஆட்சி நடைபெறுகிறது. சமீபத்தில் நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் பாஜகவை விட காங்கிரஸ், சமாஜ்வாதி கூட்டணி கட்சிகள் அதிக இடங்களில் வெற்றி பெற்றது. ஆனால் சட்டசபை இடைத்தேர்தல்களில் ஆளும் பாஜக அதிக இடங்களை கைப்பற்றியது. இந்நிலையில் இன்று உத்தரப்பிரதேச மாநில காங்கிரஸ் கமிட்டியை கூண்டோடு கலைப்பதாக அக்கட்சி தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே அறிவித்துள்ளார்.